ஒரு பிரம்மாண்ட கும்பாபிஷேகத்தால் மலாக்கா மாநிலம் முழுவதும் களை கட்டி இருக்கிறது. வரும் ஜூன் 8 அன்று நடைபெறும் கும்பாபிஷேகத்திற்காக இப்போதே பக்தர்கள் பல நாடுகளிலிருந்தும் குவிய ஆரம்பித்து விட்டார்கள். டுரியான் துங்கால் மலாக்காவில் அமைந்திருக்கும் மகிமை வாய்ந்த ஸ்ரீ அஷ்ட தசபுஜ காளியம்மன் ஆலயத்தில் அமைக்கப்பட்டுள்ள பிரம்மாண்ட யாகசாலையை பார்க்கக்கூட மக்கள் படையெடுக்கும் காட்சிகள் வைரலாகி வருகின்றன. இந்திய சிற்பக் கலைஞர்கள் நூற்றுக்கணக்கானோர் சேர்ந்து பார்த்து பார்த்து பிரமிக்கும் இந்த யாகசாலையை அமைத்திருக்கின்றனர். இன்றைய இளம் சமூகத்தினரை பெரிதும் ஈர்த்த இந்த பிரம்மாண்ட யாகசாலை இந்துக்களின் புனித பெரும் வரலாற்றை மீண்டும் கண்ணெதிரே காட்சியளிக்கவும் வைக்கின்றது. இந்த யாகசாலையில் நடைபெறவுள்ள மகா வேள்வியை நீங்களும் காண அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றனர். ஆலய ஸ்தாபகர் அருள்வாக்கு சித்தர் சிவஸ்ரீ சண்முகநாதன் சுவாமிகள், ஆலய தலைவர் ஜெகன் மற்றும் ஆலய நிர்வாகத்தினர்.
இந்தியர்களின் இதய குரல் மக்களோசை.